கச்சத்தீவை இலங்கைக்கு திமுக தாரை வார்த்து ராமநாதபுரத்தில் முதுகு எலும்பாக உள்ள மீனவர்களுக்கு துரோகம் செய்தவர் கருணாநிதி என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் மாவட்ட பாஜக சார்பில் அரண்மனை பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தமிழகத்தில் கஞ்சா போதை அதிகரிப்பால் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டதாக விமர்சித்துள்ளார். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து மீனவர்களுக்கு துரோகம் செய்தது திமுக தான் என்றும் நயினார் நாகேந்திரன் சாடினார். மீனவர்களை ஏமாற்றிய திமுகவுக்கு வரும் தேர்தலில் ராமநாதபுரம் மக்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துக் கொண்டார்.
சட்ட ஒழுங்கு சரி இருக்கிறதா? எங்கு பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருட்கள், குக்கிராமத்திலே போதைப் பொருட்கள் யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு அந்த அளவுக்கு கஞ்சாவை போட்டுக்கொண்டு பல்லடத்திலே ஒரு வீடு புகுந்து 3 பேரை வெட்டி கொள்ளுகிறார்கள். 2 தினங்களுக்கு முன்னமே காவலர் குடியிருப்பிலே போய் விரட்டி விரட்டி வெட்டி கொள்ளுகிறார்கள். காவல்துறை மீது ரவுடிகளுக்கு பயம் இல்லை. ரவுடிகள் யாருடைய பக்கம் இருக்கிறார்கள் சொன்னால் அது திமுகவுடைய பின்னணியிலே இருக்கிறது. கஞ்சா போதைப் பொருள் யாருடைய கையில் இருக்குன்னு சொன்னால் ஜாபர் சாதிக், அதில் யார் என்றால் திமுகவை சேர்ந்தவர், மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மன்றத்திலே இருக்கக்கூடியவர். உரத்த நாட்டிலே உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மன்றத்திலே உள்ள ஒருவர் கஞ்சா போதைப் பொருள் போட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். 10 வயது சிறுமி முதல் 70 வயது பெண்கள் வரையிலும் பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் 18,200 பாலியல் வன்கொடுமை நடைபெற்றிருக்கிறது. 631 கொலை குற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 31 லாக்அப் டெத் மரணங்கள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியது நமது மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தவிர வேற யாரும் இருக்க முடியாது.